அதனால அவர் எடுத்துட்டு போயிட்டார் அவரே திரும்பி வந்து தந்தாத்தா நான் போட்டு வச்சுக்க முடியும் டெய்லி முடிச்சு முடிச்சா தீக்கிச்சு யூஸ் பண்ணி மாசம் ரெண்டு தீவிட்டி வாங்க வேண்டியதா இருக்கு இந்த இதை மத்திய நான் அடுப்பத வச்சுக்க இது ராத்திரிக்கு யூஸ் பண்ணிக்க அப்புறம் நாளைக்கு நீ அடுப்பே பத்த வைக்க வேணா எதுக்கு பக்கத்துல இருக்கிற கல்யாண முடியாதுல யாருக்கோ கல்யாணமா ரெண்டு பேரும் போய் மூணு வேலை சாப்பிட்டு வந்துருவோம் எதுக்கு வேஸ்ட் பெட்ரோல் இந்த வேலை விற்குது எவனோ பொறுப்பு இல்லாம ஆட்டோ வளர எங்க வந்தீங்க

அப்படி இருக்கும்போது இந்த வயசுல போன விருது ஆகணும் கேக்குறனா அங்க போய் காலியா அதை விட்டு இங்க வந்து சாவு விட்டுருக்க சரி போறோம் நாங்க கொடுத்த வரதட்சணை பணத்தை திருப்பி கொடு எது வரதட்சணையா அது செத்து போன மாங்கட போய் கலையா செத்து போன உன் பையன் வரதட்சணை பணத்தை எடுத்துட்டு போனா யோ என் பையன் மாசம் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தான் இவன் மருமகளா வந்த நேரம் அவன் போய் சாண்டா அந்த அளவுக்கு சேர் கொடுக்குறது ஆமாயா நீ கொடுத்த வரதட்சணை பணத்தை அந்த அமௌண்ட்ல கழிச்சு பாரு மிச்சம் பேலன்ஸ் நீ தான் கொடுக்க வேண்டியது இருக்கேன் ஒரு பேப்பர் மனுஷன் கொடுமா பெருக்கி பாக்கட்டும் இனிமே இங்க நிக்கிறது அர்த்தம் இல்ல வாங்க இதை தாய நீங்க வந்து இறங்கணும் நான் சொன்னா அப்போ கேரள இவ்வளவு பெரிய டிராமா நடத்தி நீ கண்டுபிடிச்சியா வீட்டோட மாவுல கூட்டு போய் மாவுல ஏ கோடி உள்ள என்னங்க ரொம்ப ஃபீலிங் சேர்ந்தா கூட போடு சோறாவது மிச்சம் ஆகட்டும் எனக்கு வேண்டாம் கலா என்னாச்சுங்க உன் தங்கச்சி நிலைமை பார்த்தேன் என்னால தாங்க முடியல அவளுக்கு நம்ம தான் செஞ்சாகணும் என்ன செய்யலாம்னு சொல்லுங்க அவ புருஷன் பேங்க்ல வேலை செஞ்சான்ல பி எஃப் அது இதுன்னு ஒரு லட்ச ரூபாய் வரும் அத நம்ம வாங்கிப்போம் அவளுக்கு சேர வேண்டிய பணத்தை நம்ம எப்படிங்க வாங்குறது நான் என்ன எனக்கா கேட்டேன் அந்த பணத்தை வாங்கி ஏதாவது பிசினஸ் பண்ணி ஒரு பெரிய அமௌண்ட் அவ கையில கொடுப்போம் பணம் எல்லா சௌகத்தையும் மறக்கடிச்சிருங்களா சரிங்க நான் அப்பா கிட்ட சொல்றேன் இப்போ உங்க அப்பா இருக்கிற சோகத்துல செத்து போன என் மருமகனோட பணத்தை கொடுங்கன்னு எப்படி கேட்பாரு இந்தா இந்த பேப்பர்ல சீதாவோட கையத்தை வாங்கிட்டு வா மத்தத நான் பாத்துக்கறேன் வரப்போற பணத்துல என் தங்கச்சிக்கு சந்தோஷம் கிடைக்குதோ இல்லையோ நீங்க இப்படி திரும்பினதுல எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா சார் என் மச்சனிச்சுக்கிட்ட எல்லா பேப்பர்லையும் கழித்து வாங்கிட்டேன் சார் அதெல்லாம் கரெக்டா தான் இருக்கு பட் அவங்க நேர்ல வந்து கையில் போட்டா தான் பணம் தர முடியும் அதான் ரூல்ஸ் என்ன சார் இப்படி பேசுறீங்க ஒரு விஷயம் போய் அவங்களே பாவம் வீட்டுல இடிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க அவங்க எப்படி சார் நீங்க வந்து கையெழுத்து போடுவாங்க சார் ரூல்ஸ் நம்ம தான் ஃபார்ம் பண்றோம் சார் ஆனா மத்தவங்களுக்கு உதவுனாங்கிறதுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றதுல தப்பு ஒண்ணு இல்லை சார் ஏதோ இந்த பணம் வந்தா அந்த குடும்பம் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்புறம் உங்க இஷ்டம் சார் சரி கலா ஏ கலா இல்ல எங்க பணம் என்ன பணம் என் பொண்ணுக்கு சேர வேண்டிய பணம் என்னதான் பொண்ணுக்கு சேர வேண்டிய பணமா ஆமா என் பொண்ணு தாலி எடுத்து பொட்டை அழந்து பூ அழந்ததுக்கு பணம் எங்க

கடச்ச பணத்தை மல்டிப்ளை பண்ணி உங்களுக்கு உதவலாம் நினைச்சா உங்க பேட்லக்கு ஜோக்கர் சேரல நான் என்ன பண்ணுவேன் ஒரு பொண்ணுக்கு சேர வேண்டிய பணத்துல சீட்டாடுன்னு சொல்றியே உனக்கு வெக்கமா இல்ல மகாபாரதத்துல பொண்ணை வச்ச சூதானாங்க நான் பொண்ணுக்கு சேர வேண்டிய பணத்துல தானே சூதானா இதுல ஒண்ணு தப்பு இல்ல மாமா டேக் இட் ஈஸி அடி போறியா அடி அடி போய் கை எடுத்து போட்டு பணம் வாங்கிட்டு போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணி இப்பவே நான் உன்னை உள்ள தள்ளிடுவேன் கை எடுங்க மாமா யார் யாரோ உள்ளாங்க நான் உள்ள போறது பத்தி கவலைப்படலாமா என்ன பெரிய மருமன் ஜெயிலுக்குள்ள இருக்கிறான் ரெண்டாவது மருமன் அல்பாயசுல பொட்டுன்னு போயிட்டான்னு ஊர் உலகம் சொல்லும் அப்புறம் அந்த மூணாவது பொண்ணு இருக்குத வேலையே போவாது ஒரே வீட்டுல மூணு வாழா வீட்டிங்க சம்மதமா என்னடா பயமுறுத்துறியா என் பொண்ணோட வாழ்க்கையே போயிடுச்சு பணம் போடா என்ன நல்லா சொல்லுங்க அத்தை டிபி ஏறி போய் கண்ணா பின்னான்னு கத்துறாரு சோத்துல உப்பு குறையுங்க அப்பதான் என்ன குடும்பம் உறுப்பிடும் கேட்க வேண்டியவில சும்மா பெருசு ரொம்பதான் துல்லுது 음제 <sussurring> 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 <sussurring>

அதான் அழுகுரா இப்போ நீ அழுதா அப்புறம் உங்க அக்காவும் வேண்டியிருக்கும் யாருக்கு தான் பிரச்சனை இல்ல சோகம் இல்ல இதெல்லாம் அப்படியே மனசுக்குள்ள போட்டு பவிச்சிடணும் சீதா பாய் விட்டு அழுதா அப்புறம் எல்லாரும் வருத்தம் பண்ணும் இத பாருமா நினைச்ச வாழ்க்கை கிடைக்கலண்ணா கிடைச்ச வாழ்க்கையை அமைச்சுக்கணும் அதுதான் புத்திசாலித்தனம் நீ படிச்ச பொண்ணு புரிஞ்சுக்கிட்டு இருப்ப